பறவைகள் மட்டுமே பறக்கிறது. ஆனால் எவ்வளவு உயர பறந்தாலும் தன் இருப்பிடம் தேடி இறங்கி வந்து விடுகிறது. மனிதனுக்கு பறவையைப் போல சிறகுகள் இல்லை என்றாலும் அவன் பறத்தலுக்கான ஆசையை மட்டும் கைவிட்டதே இல்லை. அதனால்தான் பறவையை விட உயரமாக பறக்கும் விமானத்தை கண்டுபிடித்தான். புவியையே தாண்ட நினைத்தவன் செயற்கைக்கோளையும் உருவாக்கினான். இன்னும் இன்னும் உயர பறக்க நினைக்கும் போது அவன் இலக்கியத்தை கையில் எடுத்தான். பறப்பதற்கு மட்டுமல்ல, கடந்த கால வழிகளை மறப்பதற்கும் எதிர்கால அச்சத்தை போக்குவதற்கும் அந்த இலக்கியங்களே தேவைப்படுகின்றன. அதில் கவிதைக்கான இடம் என்பது தனித்துவமானது. அப்படிப்பட்ட தனித்துவமான கவிதைகளையெல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கியிருப்பதே பறக்கவே நினைக்கிறேன் நூல். படித்தவர் படிக்காதவர், ஏழை பணக்காரர், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஆண் பெண், நல்லவன் கெட்டவன் என யாராக இருந்தாலும் திரையரங்குக்குள் நுழைந்து விட்டால் அனைவரும் சமம்தான். விளக்குகள் அணைத்தவுடன் வெள்ளித்திரையில் ஓடும் காட்சிகளுக்குள் எந்த பாகுபாடும் இன்றி யாரும் உள்ளே நுழையலாம். திரைப்படம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே அதற்குள் ஒன்றி போய் அதன் கதாபாத்திரங்களுக்குள் நுழைந்து அவை அழும்போது அழுது, சிரிக்கும்போது உரக்க சிரித்து, கரகோஷம் எழுப்பி விசிலடித்து மெய்மறந்து ரசிக்காதவர்கள் யாரும் இல்லை.
அறிவியல் புனைவின் கட்டுமானத்திலும் வடிவிலும் கதை அமைப்புகளிலும் பரிணமிக்கிறது.
சாதாரண மனிதன் வாழ்வில் ஒரு சமூகத்தில் திரைப்படம் ஏற்படுத்தும் நேரடி மற்றும் மறைமுக மாற்றங்கள் ஏராளம். அப்படிப்பட்ட உலகளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கவனம் பெற்ற சினிமாக்களை அலசி ஆராய்ந்து ஆவணப்படுத்தி இருப்பதே இரண்டாம் பாகமாக வெளிவரும் சினிமா உலக சினிமா நூல்.
வால்பாறையை பிறப்பிடமாகவும் கோவையை வாழ்விடமாகவும் கொண்ட படைப்பாளி கவிஜி அவர்களுக்கு இவை 10வது மற்றும் 11வது நூல்களாகும். வால்பாறையே தனது இலக்கியம் வளர முக்கிய காரணம் எனச் சொல்லும் இவர் சமூக வலைதளங்கள் மற்றும் பிரபல பத்திரிகைகளில் தன் புதுமையும் புதிரும் நிறைந்த கதைகளாலும் கட்டுரைகளாலும் கவிதைகளாலும் நன்கு அறியப்பட்டவர். தன் ஊதா நிற கொண்டை ஊசி கதைகள் என்ற சிறுகதை தொகுப்பிற்காகவும் சிவப்பு மஞ்சள் பச்சை என்ற நாவலுக்காகவும் படைப்பு குழுமத்தின் இலக்கிய விருதை இருமுறை பெற்றவர். மேலும் படைப்பின் உயரிய விருதான இலக்கிய சுடர் விருதும் பெற்றவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.